வேற லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சுகுணா அம்மா வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அந்த பெரியவர் முன்னாடி, சுகுணா பேசு, சுகுணா என்ன பேசாமல் அமைதியாக இருக்க? இங்கே என்ன அமைதியாக நிற்கணும்னு நான் சொல்லியிருக்கோம். எதுக்காக வந்திருக்காருன்னு எனக்கு தெரியணும். எனக்கு தெரியுதுடா, என் மருமக எப்படிரா அவ பொண்ணு கல்யாணத்தை வந்து நிப்பாட்டுவாளா? அப்பா எனக்கு யாரு மேலேயும் நம்பிக்கை இல்லைப்பா. எனக்கு தேவை உண்மையான காரணம். அது நானே வந்து பேசியிருந்தாலும் நான் அவர் முன்னாடி நின்று பேசியிருப்பேன். எனக்கு தேவை யாருன்னு தெரியணும். யாரு மேலேயும் நான் நம்பிக்கைப்படுற மாதிரி தெரியலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் யார் அந்த ஆள்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப இன்னைக்கு வேற வழி இல்லை, அவர் முன்னாடி நம்ம பேச போகிறோம். பேசிட்டு நம்ம இன்னைக்கு வாங்கி கட்டிக்க போகிறோன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நான் தான் ஃபோனில் பேசினதா சொல்லுங்கய்யா அப்படின்னு அந்த இடத்துல சுகுணா வந்து சொல்கிறாங்க. உடனே இந்த அம்மா தான் பேசுனதுன்னு நமக்கு நல்லாவே தெரியும். இங்கே இருக்கிற குடும்ப சூழ்நிலையை பார்த்தா சரிப்பட்டு வரலையே. ஆல்ரெடி சின்னதாக ஃப்ளாஷ்பேக் சீன் மாதிரி காட்டுறாங்க. இந்துமதி வரப்ப, ஐயா நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதை மட்டும் கேட்குறீங்களா? எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு அம்மா தான் உங்ககிட்ட வந்து பேசினாங்க, அது உண்மைதான், நானே ஒத்துக்கிறேன். தயவு செஞ்சு அவங்கள மாட்டி விட்டுறாதீங்க. ஏன்னா ஒரு நல்லதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு கதிர் சம்மந்தப்பட்ட விஷயத்த லைட்டாக சொல்லிட்டாங்க. அதனால இல்லைங்கய்யா இவங்க 3 பேருமே கிடையாது அப்படின்னு சொன்னப்ப தான் சுகுணா அம்மாவே வந்து நார்மலாகிறாங்க. அப்படியே அமைதியாகிறாங்க. யாருக்கோ நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு சுகுணா அம்மா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பாடா நம்ம வீட்டு பொண்ணுங்க யாருமே செய்யலை, எனக்கு அதுதான் வந்து கோபமாக வருது. 3 பேரில் யாருமே இல்லைன்னா வேற யாரு? அப்பா என் மேலே உனக்கு சந்தேகமா? இல்லைடா உன் மேலே எனக்கு சந்தேகம் இல்லை, நீ மண்டபத்தில் இருந்த, ஆனால் ஃபோனில் வந்து பேசுனவங்க தானே காரணங்கிறாங்க. இருப்பினும் நானும் பேசிடுறேன்ப்பா, இல்லாட்டி நான் உனக்கு காரணமாக இருப்பேன்னு உனக்கு தோணி இருக்கலாம், அப்படியெல்லாம் இல்லைங்கிறன்ல அப்படின்னு சொல்லும்போது என் வாய்ஸ் கேட்டிங்களாயா? அதெல்லாம் இல்லை. அப்போ நான் எப்படி நான் கண்டுபிடிக்கிறது? சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கருணாவை கூட்டிகிட்டு வராங்க நம்ம கிருபா. டேய் எனக்கு தெரிஞ்சு அந்த பெரியவர் யாருக்கோ வந்து காப்பாற்றணும்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. உன்னோட பொண்டாட்டி தானே அவரை கூட்டிகிட்டு வந்தது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். நம்ம தான் கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்கண்ணே நான் என்ன செய்யணும்? அவர் மேலே ஒரு கவனம் இருக்கட்டும். ஏன்னா எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டு ஆளுங்களை காப்பாற்றணும்னு அவர் இப்படியெல்லாம் வந்து செஞ்சிருந்தா உண்மையான நபர் யார் என்ன ஏதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்படி இருந்தாலும் நன்றி சொல்லணும், அவர்கிட்ட போய் பார்த்து பேசணும்னு ஏதாவது ஒரு தருணம் வந்து வரலாம். அதனால அவர் எங்கே இருக்காரு ஏது இருக்காருங்கிற விஷயத்தெல்லாம் கண்காணிச்சுக்கிட்டே இரு.
பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுங்க அமைதியாக வந்து, ஐயா நானே உங்களை கொண்டு போய் விட்டுறேன். இல்லைப்பா வேணாம்ப்பா, என்னை ஆட்டோவில் மட்டும் ஏற்றி விட்டுருங்கன்னு சொன்னோன்னே ஆட்டோவை மட்டும் ஏற்றி வந்து விட்டுறாங்க. ஆனால் உண்மையான ஆள் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன்னு சொன்னோன்னே கருணா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க கிருபா கிட்ட. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதில் வெளியாள் யாரோ ஒருத்தவங்க சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஆங்கிளில் வந்து யோசிக்கலாமே அப்படின்னு சொல்கிறப்ப, அண்ணே அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைண்ணே அப்படின்னு திவாகர் திருப்பி வந்து, வீட்டுக்குள்ளே தானே தேடணும், யாரோ ஒருத்தவங்க சதி செய்கிறாங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்கலாம் இப்போ எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். டேய் சந்தேகப்பட்டோம், அவர் வந்தார் பேசிட்டாரு போயிட்டாரு, நம்ம வீட்டு ஆளுங்க இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அப்படியே விட்டுறணும், சும்மா வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி திவாகரை சத்தம் போட்டு பேசினோன்னே, ஆனால் என்னென்ன இப்படியெல்லாம் வந்து பேசிட்ட, உண்மையிலேயே நீ இப்படி பேசுவேன்னு நினச்சி கூட பார்க்கல, எனக்கு சந்தேகம் இருக்காதுன்னு நினைக்கிறியாடா உனக்கு தோணுனது, அப்புறம் ஏன் நான் அப்படி பேசினேன்? டேய் நம்ம முதல்ல ஒரு விஷயத்த வெளியில சொல்கிறோன்னா யோசிச்சு பேசணும் சரியா, நம்ம என்ன நினைக்கிறோங்கிறத நம்ம ஆளுங்களுக்கு கூட யாருக்கும் தெரியக்கூடாது. நான் அவங்கள நம்புறேன்னு சொன்னதுனால தான் அவங்க பாட்டப்பட மாட்டாங்க. கேஷுவலாக அந்த பெரியவரை யார் சந்திக்கிறாங்கன்னு நான் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் நம்ம வீட்டில் இருக்கிற யாராவது ஒருத்தராக இருக்கட்டும், நான் உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன். சூப்பர் அண்ணே, உங்கள் இடத்துக்கு நான் எப்போ தான் வரப்போகிறேன்னு தெரியல, உங்களை மாதிரி நான் எப்போ தான் யோசிக்க போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரிடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப சுகுணா அம்மா வந்து யோசிக்கிறாங்க, முதல்ல அந்த பெரியவர் எதனால இப்படி சொன்னார் என்ன ஏதுன்னு தெரியல, நிச்சயம் நம்ம அவர்கிட்ட வந்து நன்றி சொல்லியே ஆகணும்னு சுகுணா வந்து தப்பாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல இதுக்காக தான் நம்ம கிருபா, கருணா, திவாகர் எல்லாரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நம்ம போய் துர்கை அம்மன் கோயிலில் தானே வந்து அவர் வந்து இப்போ பாட போகிறேன்னு சொன்னார், அங்கே போய் பார்த்துட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு. அப்பன்னு பார்த்து இந்துமதிக்கு எங்கடா அது நம்ம சுகுணா அக்காவை காணுமேன்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. யோசிச்சு பார்த்தா அச்சச்சோ நிச்சயம் அவருக்கு கைமாறா ஏதாவது நன்றி சொல்லலான்னு கூட போயிருக்கலாமே, இதைத்தான் நான் ரொம்ப நேரமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தேவையில்லாமல் அக்காவை நான் கஷ்டப்படுத்து காப்பாத்தினேன், இப்போ இப்படி வந்து சொதப்புறாங்களே, நான் எவ்வளோ வந்து பாடுபட்டாலும் இவங்க ஏதாவது ஒன்று சொதப்பி மாட்டிக்கணுன்னே வந்து ஒத்த காலில் நிற்கிறாங்களே, ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா அப்படியே வந்து விட மாட்டாங்களா, பிடிச்சி அதுலேயே வந்து தொங்கிட்டு இருக்காங்கன்னு செம கடுப்பில் வந்து இருக்காங்க. நம்ம இந்துமதி யாருக்கும் தெரியாமல் ஃபோன் அடித்து பேசுவோம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம இந்துமதி அந்த பெரியவருக்கு வந்து கால் பண்ணி பேசுகிறாங்க. ஐயா நான் தான் இந்துமதி பேசுகிறேன், இது மாதிரி யாராவது வந்து உங்களை வந்து பார்க்க வந்தாங்கன்னா நீங்களை பார்க்காதீங்க, ஏதாவது பண்ணி சமாளிச்சிருங்க ஐயா, அவங்க எதுவும் தப்பு பண்ணிட போகிறாங்க. நம்ம கருணா இருக்கார்ல, கருணாவும் கிருபாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிடா நீ வீட்டில் இருந்து பார்த்துக்க, நான் வந்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருபா அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வெளியில் வந்து நிற்கலாம். நிச்சயம் எப்படி இருந்தாலும் இன்னைக்கு நாளைக்குள்ள கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் வந்து பேசுவாங்க, அவங்க நம்ம வீட்டு ஆளுங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே தான் கார் எடுத்துகிட்டு வந்து மாதம் வந்து நிற்கிறாரு நம்ம கிருபா. இது தெரியாமல் சுகுணா அம்மாவும் ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆட்டோவில் இறங்கும்போது ஆப்போசிட்டில் தான் அவர் வந்து நின்றுட்டு இருக்காரு. அப்போன்னு பார்த்து ஒரு வண்டி வந்ததுனால நம்ம சுகுணாமா காசு கொடுத்துட்டு சட்டுன்னு அந்த கோயிலுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. இது வந்து தெரியல. நம்ம கிருபா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. சரி வீட்டில் இருக்கிறப்ப ஃபோன் அடிப்போம், கருணாக்கு ஃபோன் அடித்தாதான் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு கருணாக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து இந்துமதி கருணாவோட ஃபோனை தான் கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த பெரியவர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஏய் யார்கிட்ட வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருக்க, ஃபோனு வந்து ரிங் ஆகிட்டு இருக்கு, அது கூட தெரியாமல் இருக்க, என் ஃபோனை கொடுன்னு சொன்னோன்னே அவர் மாட்டுக்கும் ஃபோனை வந்து வாங்கிக்கிறாங்க. நம்ம இந்துமதி கிட்டேருந்து அண்ணன் தான் கால் பண்ணுறாங்கன்னு சொன்னோன்னே, அச்சச்சோ அண்ணன் கால் பண்ணுறாரா அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது டக்குன்னு காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. என்னென்ன, நான் இது மாதிரி துர்கை அம்மன் கோயில் வாசலில் தான் நிற்கிறேன். அப்படியாண்ணா அங்கே நிற்கிறீங்களா, நீ வாடா முதல்ல, உனக்கும் தெரியணும்டா யார் நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரிலாம் காரணமாக இருக்காங்கன்னு. சரிண்ணே கண்டுபிடிச்சிடலாண்ணே, நீ எதுக்கும் கவலைப்படாதானே அப்படின்னு சொல்லும்போது நீயும் வா, அப்போ தான் அவங்கள கையும் களவுமா வந்து பிடிக்க முடியும்னு சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டு அங்கே நம்ம கருணாவும் வந்து கிளம்பி போகிறாங்க. அச்சச்சோ இப்போ கிருபாவும் கோயில் வாசல்ல தான் நிற்கிறாங்க. இப்போ சுகுணாமா அவங்க கிட்ட வந்து போய் பேசுறத தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் இத்தனை நாளாக நான் கஷ்டப்பட்டது எதுக்குமே வந்து அர்த்தம் இல்லாமல் போயிடுமே, எவ்வளோ விஷயத்த அவங்களுக்காக வந்து நம்ம சமாளிச்சிருப்போம், எல்லாமே வந்து வேஸ்ட் ஆகிடுமே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம இந்துமதி வேற லெவலில் பரபரப்பாக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இன்னைக்கு மட்டும் யார் என்ன ஏதுன்னு தெரியட்டும், அவங்கள சும்மா விடக்கூடாது. அந்த பெரியவர் இப்போ எங்கே இருக்காருன்னு சொல்லி தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கிருபா தனியாக தான் இருக்காரு, பாட்டு தான் பாடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்கிறப்ப சுகுணாமா வந்து யோசிக்கிறாங்க கோயிலுக்குள்ளேருந்து, இப்போ அவருக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு சட்டுன்னு நம்ம யாருக்கும் தெரியாமல் இங்கேருந்து போயிடணும், ஏன்னா எப்போ வேணாலும் அவர் இங்கே வந்து பார்க்கலாம் அப்படின்னு சுகுணாமாக்கும் தெரிஞ்சிருந்தும் அவங்க இங்கே வந்து சிக்கிற மாதிரி சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா வந்து கொண்டு போகிறாங்க. இந்துமதி இந்த புது வகையான பிரச்சனையை எப்படி வந்து சமாளிக்க போகிறாங்கன்னு தெரியாமல் தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் சமாளிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரொம்ப பரபரப்பாக எக்ஸ்ட்ரா நிறையா வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.